வணக்கம். Tamilnadu 360 செய்திகள். சீர்காழியில் LmC மேல்நிலைப்பள்ளியில் நாட்டு நலப்பணி திட்டம் தொடக்க விழா. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் உள்ள LmC மேல்நிலைப்பள்ளியில் நாட்டு நலப்பணித் திட்டம் முகாம் துவக்க விழா நடைபெற்றது. விழாவில் டிஜிட்டல் அறிவியல் கல்வியின் இளைஞர்களின் பங்கு என்ற கருத்தை அடிப்படையாக கொண்டு 7 நாட்கள் சிறப்பு முகாம் நடைபெற உள்ளது. விழாவை சீர்காழி நகரமன்ற தலைவர் திருமதி துர்கா பரமேஸ்வரி அவர்கள் துவங்கி வைத்து பேசுகையில், தூய்மைக்கு வித்தாக செயல்படுவது மாணவர்களே, அந்த மாணவர்களின் செயல்பாடுகளை ஊக்குவிக்கும் விதமாக நாட்டு நலப்பணித் திட்டம் செயல்படுகிறது என உரையாற்றினார். மேலும் 13வது வார்டு உறுப்பினர் முபாரக் அலி வாழ்த்துரை வழங்கினார். முகாமில் பள்ளி தலைமை ஆசியை ரூபி பிளாரன்ஸ், ஆசிரியர் பிலிப் ராஜன், ஞானசீலன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இறுதியில் முகாம் திட்ட அலுவலர் விஜய் அமிர்தராஜ் அவர்கள் நன்றி கூறினார். Tamilnadu 360 செய்திக்காக சீர்காழியிலிருந்து செய்தியாளர் ஜோசப்.
என்எஸ்எஸோட முயற்சி என்னவா இருக்கணும்னு நினைக்கிறேன்னா, அந்த மக்கள் வந்து வீட்டிலேருந்து கொடுக்கக்கூடிய குப்பைகளை வந்து தரம் பிரித்து கொடுக்க வேண்டும். புரியுதுங்களா? குப்பைகளை தரம் பிரித்து மக்கும் குப்பை, மக்காத குப்பைன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வீடு வரக்கூடிய தூய்மை பணியாளர்கள்கிட்ட நம்ம கொடுக்கணுங்கிற விஷயத்த நீங்கள் ஒரு விழிப்புணர்வாக அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு நீங்கள் சொல்லணும்னு நான் எதிர்பார்க்குறேன்.